ADMK பாஜக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை, Annamalai மாற்றம், இப்படி பல விஷயங்கள் இருக்குன்றாங்க. என்னென்ன எதிர்பார்க்கலாம்?
அது Annamalai வந்து ஓவர் பில்டப்பை கொடுத்து கொடுத்து நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்களாக பேசி திராவிடத்தை ஒழிப்பேன்னாரு. எதுக்கு நீங்கள் வந்து நடைபயணம் போகிறீங்க அப்படின்னு Annamalai கிட்ட கேட்டப்ப கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னாரு. கட்சி வளர்ந்துச்சான்னு பார்த்தா கட்சி வளரலை. Annamalai கொஞ்சம் தாடி தான் வளர்ந்துச்சு. அப்புறம் அந்த நிறைவு விழா நடக்கிற போது இந்திய பிரதமர் Modi வந்து எம்ஜிஆரை புகழ்ந்து பேசினார். இப்போ எம்ஜிஆர் என்ன BJP மெம்பரா? அவர் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு தொடர்ச்சி. அவர் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திர அந்தஸ்தில் இருந்த ஒரு பெரிய தலைவர் அவர். அப்போ நடைமுறையில் திராவிட கருத்தியல் மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் எடுபடும். திராவிட கருத்தியலுக்கு எதிராக நீங்கள் என்ன பேசினாலும் பாஜகவிலே கமலாலயத்திலேயே எச் ராஜாவை தலைவராக போட்டால் செல்ஃப் எடுக்காது, இல கணேசனை போட்டால் செல்ஃப் எடுக்காது, இந்த வண்டி ஓடாதுங்கிறதுக்காக தான் பொன் ராதாகிருஷ்ணன், Tamilisai soundarrajan மாதிரி ஆட்களை உருவாக்குனாங்க. இவர் அதிரடி அரசியலுங்கிற பேரில் மீடியா அட்டென்ஷனை தான் கிரியேட் பண்ணாரே தவிர நம்பகத்தன்மைக்குரிய இடத்தை நோக்கி கட்சியை நகர்த்தல. டெய்லி சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் நான் சாட்டையால் அடிச்சுக்கிருவேன்ற மாதிரி எதையாவது ஒன்று ஒரு கோமாளித்தனங்களை தான் பண்ணாரே தவிர வெற்றியை நோக்கி நகர்த்தலை. இப்போ Nainar Nagendran வந்து ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வந்தவர், திராவிட இயக்க அரசியலினுடைய பின்புலம் தெரிந்தவர். எப்படி காய் நகர்த்தணும்னா இவர் மாதிரி ஆட்கள் தான் தேர்தல் அரசியலை வெல்ல முடியும். அப்போ அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அங்கிருந்து வந்தவருங்கிற முறையில் Annamalai யை ஒதுக்கினா மட்டும்தான் இது சாத்தியமாகும் என்கிற ஒரு கணக்கை வந்து வர்றாங்க. அதனால் திராவிட அரசியல் என்பது கமலாலயத்திலும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. கமலாலயத்திலையும் வந்து பார்ப்பனர் அல்லாத தலைமையாக இருந்தாலும் சரி, எச் ராஜாவை கொண்டு வந்து மறுபடியும் அந்த கட்சியில் வைக்க முடியல அவங்களால. அதை வந்து ஒரு ஏதாவது ஒரு ஏடாகூடமாக பேசுறதுக்கு தான் எச் ராஜா பயன்படுறாரே தவிர கட்சி வளர்ச்சிக்கு அவர் பயன்படலாம். அதனால் Amitshah வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கிறணும். ஏன்னா திமுகவுடைய கூட்டணி வலிமையாக இருக்குது, அது உடைய ம மறுக்குது, அது யாரையுமே வெளியேற்ற முடியலை. அப்போ ஒரு மூன்று அணி நான்கு அணிலாம் வச்சோம்னா விளங்காமல் போயிருங்கிறதுனால குறைந்தபட்சம் அந்த போட்டியில் வந்து சில அணிகளை காலி செய்யணுங்கிறது தான் வர்றாரு. அதில் Seeman ஐ வந்து உள்ளே கொண்டு வரணும் என்கிற பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதிமுகவுமே கூட ஒரு பொருந்தாத கூட்டணி தான். அதிமுகவும் பாஜகவும் ஒரு ஆர்கானிக்கான கூட்டணி அல்ல, இயல்பான கூட்டணி அல்ல. அமலாக்கத்துறைக்கு பயந்து, வருமான வரித்துறைக்கு பயந்து ரெட்டலையை பறிச்சுட்டு போயிடுவாங்களோன்னு தேர்தல் ஆணையத்துக்கு பயந்து Amitshah முன்னாடி போய் எடப்பாடி நிற்கிறாரே தவிர ஒரு நாள் எடப்பாடி சொல்லலை நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம், Amitshah தான் சொல்கிறாரு. அப்போ அவர்களுக்கு உள்ளுக்குள்ள வேறு கருத்து இருக்கிறது, தொகுதி உடன்பாடு இருக்கிறது, இன்னும் காலகட்டம் இருக்கிறது. அதனால் ஒரு குடையின் கீழே திமுக எதிர்ப்பை உறுதிப்படுத்துவதற்கு Amitshah வர்றாரு. ஆனால் அது பகல் கனவு, அது நடக்காது.
இல்லை நடக்காதுன்னா புரியல.
அப்படி ஒரு குடையின் கீழே கொண்டு வர முடியாது. நீங்கள் வந்து Seeman ஐ வந்து முதல்வர் வேட்பாளராக நிறுத்தி பாஜக வந்து ஒரு அணியை அமைக்கணும்லாம் நினைக்கிறாங்க அதிமுகவோட பொருந்தாமல் போனால். அதெல்லாம் நடைமுறைக்கு வந்து பெரிய ஒர்க் அவுட் ஆகாது. அதிமுகவோடு போனாலாவது இப்போ இருக்க நாலு எம்எல்ஏல ஒன்று ரெண்டு கூடலாம் குறையலாம், அப்படி தான் நடக்குமே தவிர அப்படின்னா ஒன்று நடக்காது.
அதே மாதிரி விஜய் போன்றவர்களுடைய அரசியலாலெல்லாம் பெரிய மாற்றம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிகழ்வதற்கு எந்த சாத்தியமுமே கிடையாது. எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா வாக்கு வங்கியில் குறிப்பிட்ட சதவீதத்தை பிரித்து காட்டுவார்களே தவிர வெற்றி பெறுவார்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. வெற்றி பெறுகக்கூடிய இடத்துல அதிமுக ஒன்று தான் சில சட்டமன்றங்களையாவது கைப்பற்றக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய வெகுஜனங்களோடு உறவாடக்கூடிய ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான கட்சியாக அது இருக்குது. இன்னும் எம்ஜிஆர் பெயர், ஜெயலலிதா பெயர், இன்னும் வந்து இரட்டை இலைக்கெல்லாம் அதுக்கு ஒரு மவுஸ் இருக்குது. அதை கழிச்சிட்டு யாருக்கும் எந்த அரசியலில் செல்வாக்கும் இல்லை.
ஆனால் அவங்க மனசுல Seeman இருக்கா? Annamalai சொல்றாரு Seeman ஐ நான் ஒரு போர்ப்படை தளபதியா பாக்குறேன், Seeman உக்கு எனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறாரு. Modi வந்து Seeman ஐ சந்திக்க விரும்புறாரு அப்படின்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி Seeman தலைமையில Seeman ஐ முதலமைச்சரா போட்டு ஒரு என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அதிமுக வராத பட்சத்துல இதெல்லாம் செல்லுபடி ஆகுமா?
மக்கள் நல கூட்டணியிலே எப்படி வந்து விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டார்களோ, அது பூத் ஏஜென்ட் போட முடியாத ஒரு கூட்டணியாக மாறியது. ஆனால் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய வந்து ஜிம்மி ஜிப்லாம் வச்சு நல்லா ஜூம் பண்ணி காமிச்சாங்க, பெருசாக கூட்டம் வந்தது மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு. அது நடைமுறையில் ஒர்க் அவுட் ஆகலாம். Seeman ஐ பொறுத்தவரையில் Seeman தலைமையிலே ஒரு கூட்டணி அமைத்தால் மக்கள் நல கூட்டணியை விடவும் மோசமான ஒரு தோல்வியைத்தான் அது தருமே தவிர யாருக்கும் அது வெற்றியை தராது. அதனால் அதிமுகவோடு Seeman இணைவது, அதிமுகவோடு பாஜக இணைவது, அதிமுகவோடு வந்து விஜய் போன்ற கட்சிகள் கூட்டணி பேசுவது, இதுதான் வந்து நடைமுறைக்கு சாத்தியமாக ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்களையாவது வெல்ல முடியும்.
அதிமுக பாஜக Seeman ஒன்று சேர்த்து ஒரு கூட்டணியா அப்படியும் வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ஆமாம், அப்படி ஒரு வாய்ப்பை முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நான் தனியாக தான் நிற்பேன் என்று Seeman சொல்வார், என் தலைமையாக இருக்கணும் அப்படிலாம் சொல்வார். அதனால் அது நடைமுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரியல. ஆனால் Seeman ஓட கட்சி என்பது, நாம் தமிழர் கட்சி என்பது தினசரி தேதித்தாளை கிழிப்பதைப் போல கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள், உதிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அது இனிமேல் அந்த கட்சி உருப்படாதுங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. வெறுமனே வாய்ஜாலம், வாய்ச்சவுடால் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு Seeman எதிர்காலத்தில் அரசியல் செய்ய முடியாது. அவருடைய தமிழ் தேசியம் என்பதும் நடைமுறையில் இந்துத்துவாவிலே கரைந்து போகிற இடத்துக்கு வந்துருச்சு. அதனால் Seeman உக்கு அரசியலிலே பெரிய எதிர்காலம் இல்லை. இப்பொழுது தேர்தல் வைத்தால் Seeman நாலு சதவீதம் பெறுவாரா என்பதற்கான நம்பிக்கையே கூட கட்சிக்காரனுக்கு இல்லை.
Amitshah வை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட எடப்பாடி வந்து கூட்டணின்னு சொல்லலை. ஸோ இன்னைக்கு Amitshah திரும்ப வர்றார், என்ன கூட்டணி கணக்கில் இருக்கும்? திரும்ப அதிமுக வந்து யாராவது சந்திப்பாங்களா, இல்லை இன்னைக்குமே வந்து இலைமறை காய்மறையாவே நடக்குமா ஏதாச்சும்?
அதிமுகவின் தோள்களிலே சவாரி செய்யாமல் பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே எந்த எதிர்காலமுமே இல்லை. எப்படி திருவிழாவில் தகப்பன் தோளிலே ஏறி நின்று குழந்தை வேடிக்கை பார்க்கிறதோ, உயரமாக தன்னை கருதி கொள்கிறதோ, அதே போல தனக்கென்று அரசியலில் எந்த உயரமும் இல்லாத பாஜக அதிமுகவின் தோள்களிலே ஏறி நின்றால் மட்டும்தான் உயர முடியும். அதற்கு கூட்டணி பேச்சுவார்த்தை என்கிற பேரில் Amitshah மிரட்டுவாரே தவிர பணிவார்களா, பலிக்குமா என்பது காலம்தான் பதில் சொல்லணும். எனக்கு தெரிந்து பேச்சுவார்த்தை நடக்கும், அது கனிந்து வருவதற்கான காலகட்டம் இப்போதைக்கு இல்லை.
இன்னொரு சைடு Sengottiayan ஐயும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக அவங்க வலியுறுத்ததா சொல்றாங்க. எடப்பாடி முடியவே முடியாதுங்கிறாரு. Saidai Duraisamy போன்ற சொன்னா அவரை திட்டுறாங்க, அதிமுக ஐடிவிங் சார்பில் கெஸ்ட் ரோல் அரசியல்வாதி, வேலை வெட்டி இல்லாதவர் அப்படின்னு. ஸோ எடப்பாடி எந்த எக்ஸ்ட்ரீம் போனாலும் சேர்த்துக்க மாட்டேன், ஒன்றிணைந்த அதிமுக முடியவே முடியாதுன்றதுல உறுதியா இருக்காரு. இங்கிட்டு பாஜக அவங்கெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிங்குது. எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று பேசிக்கொண்டே அது ரெண்டு படுகிறது, மூன்றாக மாறுகிறது, நான்காக சிதறு தேங்காயாகத்தான் அதிமுக சிதறிக்கொண்டே இருக்கிறது. Sengottiayan லாம் வந்து செல்வாக்கு மிக்கவராக இருந்த காலம் என்பது எம்ஜிஆரின் காலம். ஜெயலலிதாவின் காலத்திலேயே அவர் பல்லு புடுங்கின பாம்பை போல அவருக்கு பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது, மாவட்ட செயலாளர், அமைச்சர் பதவியெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தனித்து ரோல் பண்றதற்கான வாய்ப்பு அவரை தேடி வந்த காலத்திலேயே அவருக்கே அதை எதிர்கொள்வதற்கு தன்னம்பிக்கை இல்லை. கோவாத்தூரிலே கூட அவர் ஒரு ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தக்கூடிய காலகட்டம் வந்தபோதே அவர் பிரகாசிக்கிறார். பாஜகவின் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு அவர் எதை சாதிக்க முடியும்? அவருக்கு பின்னாடி தொண்டர் பலம் கிடையாது. அவருக்கு தமிழ்நாடு தழுவிய அளவுல வந்து ஒரு மூத்த தலைவராக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தழுவிய அளவில் அவருக்கு பின்னால் ஒரு பெரிய தொண்டர்கள் அணி அணிகள்லாம் உருவாகுவதற்கு வாய்ப்பே இல்லை. Edappadi Palanisamy யை அச்சுறுத்துவதற்கு சோளக்காட்டு பொம்மை மாதிரி கொஞ்ச நாள் ஓபிஎஸ் வச்சுருந்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை. சோளக்காட்டு பொம்மை மேலேயே அது மேலேயே பறவை வந்து உட்காந்துரும் சில நேரம் தானியத்தை கொத்துறதுக்கு. அது மாதிரி கொஞ்சம் அது ஒரு பொம்மையை காமிச்சாங்க. அடுத்த பொம்மையாக வந்து Sengottiayan ஐ காண்டாங்க. ஆனால் அதிமுக நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஆளுமை இருக்கிறதோ இல்லையோ, எடப்பாடியிடம்தான் மாவட்ட செயலாளர் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், கட்சியின் சின்னம் இருக்கிறது, கட்சியின் பொதுக்குழு இருக்கிறது, செயற்குழு எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் தயவு இல்லாமல் பாஜகவால் தமிழ்நாட்டில் ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாது. இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை இழக்கலாம். அதனால வெளியில வந்து அவர்கள் வந்து அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுவார்கள், வருமான வரித்துறை மிரட்டுவார்கள், ரகசியமாக கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். மிரட்டுவதை போல கெஞ்சுவது அப்படிங்கிற இடத்துல தான் இருக்காங்க. இவங்க கெஞ்சுற இடத்துல மிஞ்சுற இடத்துல தான் இருக்காங்க. வேறு வழி இல்லை இவர்களுக்கு, போக்கிடம் இல்லை. திமுகவை எதிர்த்து திமுகவை வீழ்த்துகிற அதிகாரம்ங்கிறது அதிமுகவுக்கு மட்டும்தான் குறைந்தபட்ச தகுதி இருக்கிறது. வேற எல்லாருக்குமே சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகலாம், ஏடா கூடமாக பேசலாமே தவிர Seeman ஓ Annamalai யோ Sengottiayan ஓ யாருமே எல்லாருமே தம் தமிழ்நாட்டு அரசியலில் செல்லா காசுகள் தான். எடப்பாடிக்கு தான் குறைந்தபட்ச செல்வாக்கு இருக்கிறது. இளைஞர்கள் வாக்கு வங்கியில் ஒரு சிறிய தாக்கத்தை விஜய் ஏற்படுத்தும். இரண்டு பேருக்கு தான் அரசியலில் செல்வாக்கு இருக்கிறது, மற்றவங்கெல்லாம் காமெடியன் தான், யாருமே சீரியஸான ரோலில் இல்லைன்னு எனக்கு.